நாகை மக்களவை தொகுதியில் ஏழு லட்சத்து தொண்ணூத்தி இரண்டாயிரத்து எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு மொத்த வாக்காளர்கள் உள்ளனர். அதேபோன்று ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் மொத்தம் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஒரு வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் nagapattinam மாவட்டத்தில் வாக்குச்சாவடி மையங்களில் மூவாயிரத்தி நூற்று தொண்ணூறு அலுவலர்கள், ஐம்பத்தி ஒன்பது நுண் பார்வையாளர்கள், முன்னூத்தி முப்பத்தி ஆறு காவல்துறை அதிகாரிகள் மற்றும் ஏழாயிரத்து அறுநூறு அரசு அலுவலர்கள் பணியாற்ற உள்ளனர். இந்த நிலையில் நாகை மக்களவை தொகுதிக்கான வாக்குச்சாவடி மையங்களுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்களை அனுப்பும் பணி நடைபெற்றது. ஒவ்வொரு கோட்டாட்சியர் மற்றும் அலுவலகங்களில் அதிகாரிகள் முன்னிலையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்ட அறையின் சீல்களை அகற்றி வாக்குப்பதிவு இயந்திரங்களை வாகனத்தில் ஒவ்வொரு மையத்திற்கு அனுப்பப்பட்டது. ஒவ்வொரு வாகனத்திலும் ஒரு உதவி காவல் ஆய்வாளர் மற்றும் துப்பாக்கி ஏந்திய காவலரும் பாதுகாப்பில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிகழ்வில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங், தேர்தல் பார்வையாளர் திருமதி பாரதி லக்பதி நாயக், வருவாய் கோட்டாட்சியர், தாசில்தார்கள், வருவாய் அலுவலர்கள் பலர் உடனிருந்தனர்.
கடைசியா தானே.
நம்பர் கையை மாற்றி அனுப்பிங்க, வாக்காளர் பட்டியலே மாறும். சரியா? அது தகுந்த
அந்த காரை ஃபாலோ பண்ணிட்டே. அவசரப்படக்கூடாது.